ஒரு மூட்டை முழுவதும் நெல் மூட்டை என்று சொல்லுவான், நெல்லுக்குள்ளே பார்த்தால் 10 நெல் இருக்கும், 100 கல் இருக்கும் என்கிற நிலைதான் இன்றைக்கு திமுகவில். இது எனக்கு ஆச்சரியப்படுத்தவும் இல்லை, எனக்கு அதிர்ச்சியை தரவும் இல்லை. இது ஸ்டாலினுக்கே அதிர்ச்சி தரவில்லையே. அப்படி ஒரு அதிர்ச்சியை அவருக்கு தந்திருந்தால் அடுத்த நொடியே அவர் அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்க வேண்டாமா?
கட்சி பொறுப்பு நீக்கினதோட சமாதானம் ஆயிட்டாரு.
கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குவதனால் மக்களுடைய மனக்காயம் எப்படி ஆறிவிடும்? ஒரு அமைச்சர் என்பவர் அவர் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் ஒரு மந்திரி சபையில் ஒருவர் தவறிழைத்தாலும் அது ஒட்டுமொத்த அமைச்சரவையையும் பாதிக்கக்கூடியது. எனவே இப்படி ஒரு அமைச்சர் இப்படி தரங்கட்ட முறையில் பொது மேடையில் நின்று, அதுவும் பெண் மக்கள் இருக்கிற இடத்தில் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். பேச்சாது வெறும் சைகையோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு விளங்கக்கூடிய 2 சமயங்களை முன்னிறுத்தி அந்த சமயங்களின் சின்னங்களை வைத்துக்கொண்டு இப்படி ஒரு சீரழிவான சிந்தனை ஒரு அமைச்சருக்கு வரும் என்று சொன்னால் அவர் அந்த நாற்காலியில் நீடிப்பதை விட மிக மோசமான ஒரு சாபம் இந்த மண்ணுக்கு இருக்க முடியாது. இதற்காக அசைந்து கொடுக்கிறாரா ஸ்டாலின்?